முடியாது. எந்த உறவினரோட நம்ம என்ன பண்ண முடியாது, பேச முடியாது. அக்கா வந்திருப்பாங்க, தம்பி வந்திருப்பாங்க நம்மளை விசாரிக்கிறதுக்கு. ஆனால் நம்ம பார்த்தீங்கன்னா அந்த பயத்தோடவே நம்ம வாழ்க்கையை என்ன பண்ணுவோமா, ரன் பண்ணிகிட்டே இருப்போமா. ஏதோ ஒரு விதத்தில் பயம் வரும் தான், எல்லா மனுஷனுக்கும் பயம் வரும். ஆனால் தேவன் நம்மளுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லைன்னு பைபிள் சொல்லுது. ஆஹ் எ- ரெண்டு தீமோத்தேயுல பார்த்தீங்கன்னா ஆஹ் முதலாவது அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், ஆஹ் ஏழாவது வசனம் சொல்லப்படுகிறது, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். அப்ப பாருங்க, முதல்ல ஆண்டவர் பாருங்க, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லையா? தேவன் நம்மளுக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவே இல்லை. முதல்ல ஆண்டவர் கொடுக்கிறது இதை பாருங்க, தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலம், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண உங்களால முடியும், எல்லாத்தையும் போராட உங்களால முடியும்னு சொல்லி தான் முதல்ல ஆண்டவர் உங்களுக்கு ஒரு நல்ல பலத்தை.